எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழரை சனி எப்போது பாதிப்பை ஏற்படுத்தும்? பொதுவாக ஏழரை சனி நடந்தால் என்ன கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் பண்ணலாமா, வீடு கட்டலாமா, வேறு எந்த சுபகாரியங்களும் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாக ஏழரை சனி வந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி திசை சனி புத்தி நடக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் இப்போ ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசாபுத்திகள் நடக்குதா, என்ன தசாபுத்திகள் நடக்குது, அதுதான் ரொம்ப நம்மளுக்கு முக்கியம். ஒருவேளை இப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப இப்போ ஒரு முப்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. இப்போ தான் உங்களுக்கு ஒரு யோக திசை, ஒரு பாக்கியாதிபதி திசை வருது. அப்போதைக்கு உங்களுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அந்த பாக்கியாதிபதி திசை வரப்போ அந்த ஏழரை வந்து உங்களை அந்த கெடுத கெடுதல் பண்ணுமானா கண்டிப்பாக செய்யாது. ஏன்னா நமக்கு முக்கிய தேவை வந்து நம்ம ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள் தானே தவிர கோச்சார பலன்களுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் நமக்கு பலன் சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகமும் கோச்சாரத்தில் பெயர்ச்சி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுக்கு ஜாதகத்தில் இப்போ என்ன உங்களுக்கு தசாபுத்திகள் நடக்குது, அது உங்களுக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா, அதுக்கப்புறம் தான் ஏழரை என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே ஒழிய, ஒரே ஏழரை நடந்ததுன்னா வந்து செவனேன்னு வீட்டில் இருங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் அதை கேட்குறாங்க. ஏழரை நடக்குது ஒன்றுமே செய்யக்கூடாதா அப்படின்னு. அது வந்து தப்பு, அது ஒரு முட்டாள்தனம் கூட நான் சொல்லுவேன். இது மாதிரி சனி திசை சனி புத்தி நடந்து அதுலேயும் கூட உங்களுக்கு ஜென்மச்சனியாக இருக்கிறப்ப இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா உங்களுடைய நட்சத்திர பாதத்தை கடக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ வந்து இப்போ வந்து சனி பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்காரு. இப்போ சனி திசை நடக்கிறவங்க, சனி புத்தி நடக்கிறவங்க, ஆறு எட்டு பன்னெண்டு த திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மன டிப்ரெஷன், உடல்நிலை பாதிப்புகள். இப்போ ஏழுக்குரிய திசை நடந்ததுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ப்ராப்ளம்ஸ், ஆறுக்குரிய திசை நடந்தால் நோய் கடன், இதுதான் வந்து இப்போ பேசுமே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து எந்த தீங்குகளையும் கண்டிப்பாக செய்யாது.
ஏன்னா இந்த பயம் வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க ஏழரை வந்துச்சு அவ்வளோதான் உன்னை ஆட்டி படைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பயமுத்துற மாதிரி சொல்கிறது வந்து என்னுடைய கருத்து. நான் போய் நான் ஆராய்ச்சி பண்ண அளவுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்கிறப்ப ஏழரை கண்டிப்பாக பாதிப்புகளை கொடுக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா அஷ்டமத்தி சனி நடக்கிறப்ப ஒருத்தர் வந்து வீடு வாங்குறாரு. ஏன்னா அவருக்கு நாலுக்குரிய தசை நடந்தது. நானே சொன்னேன், நீங்கள் வீடு வாங்கணுமே, ஆமாம் நான் வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இன்னொருத்தருக்கு அஷ்டமத்தி சனி நடக்கிறப்ப அவருக்கு பத்துக்குரிய தசை, தொழிலை புதுசாக கூட ஆரம்பிக்கிறார். ஆக என்ன வந்து எப்போ நம்மளை பாதிக்கும் சனி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதிகமாக நான் பார்த்த அளவு சனி திசை சனி புத்தி நடந்து ஒரு ஏழரை அஷ்டமத்தி சனி நடக்கிறப்ப, அதுவும் ஜென்மச்சனியாக அவங்க நட்சத்திரத்தில் போகிறப்ப கடுமையான பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறது உண்மைதான். அதுலேயே அவங்க நட்சத்திரத்தில் போகிறப்ப தான் அந்த பாதிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதத்துல இருந்து அது அந்த பாதங்களில் போகிறப்ப இன்னும் கடுமையான தோஷங்களை கொடுக்குதுங்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆக மிஞ்சி போனால் உங்களுக்கு நாலரை மாதத்துலேருந்து ஒன் இயர் வரைக்கும் தான் இந்த ஏழரை சனியில் அந்த ஜென்மச்சனி, அதுலேயும் நம்ம நட்சத்திரத்தை உங்கள் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை கடக்கிறப்ப மட்டும்தான் அதிகமான பாதிப்புகளை கொடுக்குது. அதுலேயும் சனி திசை சனி புத்தி கிராஸ் பண்ணாதான். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து அஷ்டமதி சனி நடக்குது, அவருக்கு சுக்கிர புத்தி நடக்குது, அந்த அதில் அஷ்டமதி சனியில் அவர் வண்டி வாங்குறார், அதையும் நான் பார்த்துருக்கேன், டூ வீலர் வாங்குறாரு. ஆக ஜாதகம்தான் இங்கு வந்து வாழ்க்கையை நிர்ணயிக்கிறதே தவிர கோச்சார பலன்கள் அல்ல. அதனால இப்போ நீங்கள் பொதுவாக சொல்கிற பலன்களை நம்பிக்கிட்டு நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை நான் போடுறேன். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி தான் அந்த அஷ்டமதி சனி டியூன் பண்ணுமே தவிர, இப்போ உங்களுக்கு லக்னாதிபதி திசை நடக்குது, லக்னாதிபதிங்கிறது நம்ம உயிர், அப்போ அஷ்டமத்தி சனி நடந்து அது எட்டுக்குரிய புத்தியாக நடந்ததுன்னா கண்டிப்பாக உடல் ரீதியாக பிரச்சனைகளை பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதையும் நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த ஏழரை சனி எப்போது பாதிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிட்டு நம்ம சொல்லணும்னா, நம்ம நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தில் சனி டிராவல் ஆகிறப்ப, இது என்ன நட்சத்திரம் பொதுவாக இப்போ இப்போ வந்து சதய நட்சத்திரத்தில் சனி போயிருக்குது. அப்போது இதுக்கு முன்னாடி அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள்லாம் கடுமையான பாதிப்புகளை கொடுத்துச்சு. இப்போ சதய நட்சத்திரத்தில் போய்கிட்டு இருக்கிறனால அங்கே வந்து சனி திசை சனி புத்தி ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசாபுத்திகள் நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகளை அதிகமாக கொடுக்கும். மற்ற யோக திசை குரு திசை யோக திசையாக நடக்கிறவங்களுக்கு மிஞ்சி போனால் மன டிப்ரெஷன் ஏதாவது நிறையா வரும், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், அவ்வளவுதானே தவிர உங்கள் ஜாதகத்தை மீறி ஒரு கோச்சார பலன்களுக்கு அவ்வளவு வந்து கெடுதலான பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது என்னுடைய நான் முப்பது வருட ஆராய்ச்சியிலேயே நான் சொல்கிறேன். நிறைய ஜாதகங்களை நான் பார்த்துருக்கேன். அதுலேயும் உன்னிப்பாக கவனிக்கிறப்ப திருப்பி சொல்கிறப்ப அந்த நட்சத்திரத்தில் போகிறப்ப மட்டும்தான் அந்த தோஷங்கள் அதிகமாக ஏழரையில் பாதிக்குது. மற்ற நேரங்களில் வந்து பெரிய பாதிப்புகளை கொடுக்கல. ஏன்னா ஏழரை இல்லாமல் சனி பதினொன்று வந்தால் யோகம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பதினொன்று கூறிய பதினொன்றில் சனி கோச்சாரத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு எட்டுக்குரிய தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக எந்த நன்மையும் செய்யாது. அதே நேரத்தில் உங்களுக்கு யோக யோகாதிபதி லாபாதிபதி இப்போ தனாதிபதியாக சனி இருந்து பதினொன்றில் இருந்து ச தசை நடக்கிறப்ப கண்டிப்பாக நிறையா காசு பணம் புழக்கம், நீங்கள் தொழில் லாபங்கள், நீங்கள் எடுத்த காரியங்கள் ஜெயிக்கிறது, இது இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் சொல்லலாம். ஆக நம்ம கூட்டி கழித்து பார்க்குறப்ப சனி எப்போது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, சனி திசை சனி புத்தி நடந்து உங்கள் நட்சத்திரத்தில் சனி டிராவல் ஆகிறப்ப போய்க்கிறப்ப தான் இந்த கெடுதலான பலன்களை செய்யுது. இது நீங்கள் வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ வந்து யாருக்கு கெடுதல் பண்ணும்? முக்கியமாக கும்பராசி சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அதில் அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களும் இருக்கிறாங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு கும்பத்திலேயே போனால் கூட இப்போ சதய நட்சத்திரத்துக்காரர்களுக்கு மட்டும் கெடுதலான பலன்களை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அவிட்ட கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு அவ்வளோ கெடுதலான பலன்களை செய்யாது. இது எப்போ எந்த இதில் அமைப்பு வந்தாலும் இந்த மாதிரி வந்து பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கும். இதுக்கு நம்ம பரிகாரங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை சனிக்கிழமை இருபத்தி ஒரு வெத்தலை மா கட்டி போட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அது மாதிரி காகத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் கையால் சாப்பாடு வைங்க. தெரு நாய்களுக்கு பிஸ்கட் போடுங்க. வீட்டில் பரிகாரம் செய்கிறா இருந்ததுன்னா சிதம்பர சக்கரம் வாங்கி வீட்டிலேயே நீங்கள் நம சிவய எனம சிவ வயனமாசி சிவய நம மசிவயன அப்படின்னு மந்திரம் சொல்லி சிவ பூஜை செஞ்சுட்டு வரலாம். அந்த எந்திரம் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, நான் வாங்கி தரேன். வாங்கி கூரியெல்லாம் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். எப்படி அந்த பூஜைகளை செய்கிறதுன்னு கூட நான் சொல்கிறேன். அது தொழிலுக்கும் இந்த மாதிரி ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, சனி திசை, சனி புத்தி நடக்கிறவங்க அந்த பூஜைகளை செய்யலாம். இது விவரம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னாலும் திருமண பொருத்தம் பார்க்கணும்னாலும் பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய date of birth, time, birth place எல்லாத்தையும் அனுப்பிச்சி விடுங்க. நானே கணிச்சு சொல்லிடுவேன். என்னுடைய வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும்னா யூடியூப் போய் எஸ்ஏஆர்ஏஎன்ஐ சார்னி ஃபேஸ்புக்கை எஸ்ஆர்ஐ ஸ்ரீன்னு சர்ச் பண்ணிங்கன்னா Sarani Sri Astrology டிவின்னு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னுடைய WhatsApp number, phone number nine eight six five one five eight three five five இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.